என் அன்பு மகளே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ இழந்ததை எண்ணிக்கொண்டு நாள்தோறும் தவிக்கிறாய் என்பதை என் கண்கள் கவனிக்கின்றன. உன் இதயத்தின் ஒவ்வொரு அசைவும் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. அந்தக் கண்ணீர் பூமியில் விழவில்லை, அது வானத்தில் எழுந்தது. நீ ஏமாற்றப்பட்ட நாட்களில், உன் எதிர்பார்ப்புகள் முறிந்து சிதறிய தருணங்களில், உன் நம்பிக்கைகள் தகர்ந்து போனதையும், அந்த நொடி என்னை நீ தேடினதையும் எல்லாம் நான் பார்த்தேன். நான் நீ செய்த தவறுகளையே நினைவில் வைத்திருக்கவில்லை. நான் பார்த்தது நீ என் மேல் வைத்திருந்த விசுவாசத்தை. நீ இப்போது ஏதோ ஒரு முற்றுப்புள்ளியில் இருப்பது போல் உணர்கிறாய். சில நேரங்களில் தூக்கத்திலும் அமைதி கிடைக்கவில்லை. உன் உள்ளம் சோகத்தில் மூழ்கியுள்ளது. ஆனால் என் பிள்ளையே, இதுதான் எல்லையின் முடிவென்று நீ நினைத்தால், நான் சொல்கிறேன், இதுதான் ஒரு புதிய துவக்கத்தின் தொடக்கம். நீ இழந்ததை நான் திருப்பித் தருவேன். ஆனால் அது அவ்வளவாகவே திரும்பாது, அது அதிகமாகவே திரும்பும். ஏனெனில் நான் இழப்பின் கடைசி சொல்லல்ல, மீட்பின் ஆதாரம். நீ ஓர் அமைதியான வாழ்க்கையை கனவு கண்டாய். ஆனால் அந்த அமைதி கிடைக்கும் முன்பே பல புயல்கள் உன் மீது தாக்கின. வீட்டை நடத்தும் பொருட்டு பல வித்தியாசமான முடிவுகளை நீ எடுத்திருக்கலாம். ஒருபோதும் நீ பிசாசின் வழியில் செல்வதில்லை. நீ நேர்மையாக இருந்தாய். நீ முயற்சி செய்தாய். ஆனால் பல நேரங்களில் கை வெறுமையாகவே இருந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, அந்த வெறுமை உன் முடிவல்ல. அது என் அடியாள் போல் உன்னை வணங்கி நிற்கும் நாள் வருகின்றது. ஏனெனில் என் ஆசீர்வாதம் எப்போதும் காலம் தவறாமல் வருவது அல்ல. ஆனால் அது வரும்போதே ஓவர்ஃப்ளோ ஆக வரும். நீ என்னிடம் காத்திருந்ததற்கான நன்மை நிச்சயம் உனக்கு தரப்படும். ஒரு காலத்தில் நீ சிறிது சேமித்தாய். அதற்குப் பிறகு அதை தவறானவர்கள் எடுத்துவிட்டார்கள். நீ நம்பிய நபர்கள்தான் உன்னை ஏமாற்றினார்கள். அவர்களுக்கு நீ கையெடுத்து உதவினாய். ஆனால் பின்னால் அவர்கள் உன்னை ஒரு கணம் கூட நினைக்காமல் விட்டுவிட்டார்கள். நீ உண்மையாக இருந்தாய். ஆனால் உன் நிம்மதி மட்டும் கலைந்துவிட்டது. நீ சொன்னாய், இயேசுவே, என்னை விட்டுவிட்டீர்களா? அந்த வார்த்தை வானத்தில் எழுந்தபோது என் இதயம் அசைந்தது. நான் நீ எழுப்பிய அந்த ஓசையை மறந்துவிடவில்லை. இப்போது நான் பதில் தருகிறேன். நீ இழந்ததை எண்ணிச் சோகித்தது போதும். இப்போது நான் தரப்போகும் புதியதை எதிர்பார்த்து மகிழ்ந்திடு. உனக்காக நான் வைத்திருக்கின்ற புதிய வருமான வாயில்கள் உன் கற்பனைக்கும் மேலாக இருக்கும். நீ பார்த்த கனவுகள் மூடியுபோனதாக எண்ணியிருக்கலாம். ஆனால் அது அவ்வாறு இல்லை. அது இன்னும் நான் உயிருடன் வைத்திருக்கிற கனவுகள். ஏனெனில் உன் ஒவ்வொரு கனவும் நீ என்னிடம் பகிர்ந்தது. உன் ஜெபத்தில் சொன்ன அந்த ஒவ்வொரு சொல்லும் நான் அழுத்தமாக மனதில் வைத்திருந்தேன். இப்போது அந்த ஜெபங்களை நான் நிறைவேற்றுகிறேன்.
உன் வீட்டில் சில சமயங்களில் அமைதி இருக்கவில்லை. எண்ணம் குழப்பமாக உள்ளது. சில நேரங்களில் நீ வீணாக இருப்பது போல, பயனற்றவராக இருப்பது போல உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை பார்க்கவில்லை என்பதாலே நான் இல்லையென்று நினைக்க வேண்டாம். நீ பேசும்போது உன் வாயை நான் நோக்குகிறேன். நீ அழும்போது உன் கண்ணீரை நான் கையில் சேர்த்து வைத்துள்ளேன். நீ ஏற்கனவே அந்த வீழ்ச்சியிலிருந்து பலம் பெறத் தொடங்கியிருக்கிறாய். ஆனால் உன் விழி இன்னும் அதைக் காணவில்லை. இப்போது நான் உன் விழிகளையும் திறக்கிறேன். நீ உன் பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறாய். அவர்கள் எதிர்கொள்ளும் எதிர்பாராத பிரச்சனைகளை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்கள் மீதான உன் ஜெபத்தை நான் கேட்டேன். நீ அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தைக் காண விரும்புகிறாய். அவர்கள் வாழ்க்கையிலே நீ சந்தோஷத்தைக் காண விரும்புகிறாய். இப்போது என் ஆசீர்வாதம் உன் சந்ததியிலும் செல்லத் தொடங்கும். நீ அவர்களுக்காக என் அருளை கேட்டு அழைத்தபோது என் கரங்கள் நன்கே விரிந்தன. நீ வேலை இழந்ததை எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். ஒரு காலத்தில் உன் பணியிடம் பாதுகாப்பாகத் தோன்றியது. ஆனால் திடீரென அதில் முடிவு வந்தது. நீ தயங்கினாய். பிறகு வேலை தேடினாய். வாய்ப்புகள் தெரியவில்லை. உதவிக்கு யாரும் இல்லை. ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், அந்த மூடிய வாயில்கள் என் கட்டளையால் திறக்கப்படும். நீ நினைத்த இடமல்ல, நீ எதிர்பார்த்த நேரமல்ல, ஆனால் அதைவிட மேலான ஒரு இடத்தில், மேலான ஒரு நேரத்தில் என் வாயில் திறக்கும். நீ ஒரு நாள் சொல்லியிருக்கிறாய், இயேசுவே, என் வாழ்க்கையில் ஒன்றாவது நேர்ந்தால் நான் உங்களுக்கே புகழ் கொடுப்பேன். நான் அந்த வாக்கைக் கேட்டேன், அதை மறக்கவில்லை. இப்போது அந்த தருணம் வந்து கொண்டிருக்கிறது. நீ சொல்ல விரும்பிய அந்த சாட்சி, அது உன் வாயில் விரைவில் ஒலிக்கும். அந்த வார்த்தைகள் மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையும் என் விசுவாசத்தின் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, உன் வீட்டின் பொருளாதார நிலை மீண்டும் எழும். அது சிறிது சிறிதாக அல்ல, அது வெள்ளம் போல வரும். ஆனால் அது உன்னை அழிக்காது, அது உன்னை காக்கும். ஏனெனில் அந்த நிதியில் என் ஆசீர்வாதமும் என் பாதுகாப்பும் உண்டு. நீ உனக்கே நம்பிக்கையோடு வாழ்க்கையைத் தொடங்குவாய். சில ஆண்டுகளாக நீ உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இழந்திருந்தாய். ஆனால் இப்போது உன் இதயத்தில் நான் புதுமையாய் ஒரு நம்பிக்கையை விதைக்கிறேன். அந்த விதை மெதுவாக வளர்ந்து ஒரு மரமாக மாறும். அந்த மரத்தில் பலருக்கும் ஓய்வு கிடைக்கும். நீ அந்த நிழலை உருவாக்கப் போகிறாய். நீ நினைத்திருக்கலாம், நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்கிறேன், ஆனால் ஏன் என் வாழ்க்கையில் வெற்றி இல்லை? என் பிள்ளையே, வெற்றி எப்போதும் உடனடியாக நிகழக்கூடாது. சில நேரங்களில் நான் உன்னை தயாரிப்பதற்காக, உன்னை ஒத்துப் பார்ப்பதற்காக, உன்னுடைய உள்ளத்தை பலப்படுத்துவதற்காக சில காலங்கள் தாமதிக்கிறேன். ஆனால் ஒரு மரம் பழம் கொடுப்பதற்கு முன் அதன் வேர்கள் நிலத்தில் ஆழமாக பரவ வேண்டும். நீ காணாத அந்த வேர்கள் பல வருடங்களாக என் கையில் வளர்ந்திருக்கின்றன.
இப்போது பழம் தரும் நாட்கள் தொடங்குகின்றன. உன் பிள்ளைகளின் கல்வி, எதிர்காலம், திருமணங்கள், வேலைவாய்ப்புகள் எல்லாவற்றிற்கும் நான் ஏற்பாடு செய்து வைத்துள்ளேன். நீ என் மீது வைத்திருந்த விசுவாசத்திற்காக நான் உன் சந்ததியை ஆசீர்வதிக்கிறேன். நீ பெற்றோராக உன் கடமையைச் செய்தாய். நீ முயற்சி செய்தாய். நான் அதை மறக்கவில்லை. இப்போது என்ன செய்கிறேன் தெரியுமா? உன் பெயருக்காக வானத்தில் ஒரு வழியைப் பிரிக்கிறேன். அந்த வழியில் நீ மட்டுமே நடக்க முடியும். அந்த வழியில் ஏற்கனவே என்னுடைய தூதர்கள் காத்திருக்கின்றனர். அந்த வழியில் எந்த தடை இருக்காது. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியில் என் அருள் உன்னை நிழல் போல் தொடர்ந்து பாதுகாக்கும். நீ ஒருநாள் சொன்னாய், நான் என்ன செய்கிறேன் இயேசுவே, எங்கே போவது? அந்த கேள்வி வானத்தில் ஒரு முற்றிலும் மௌனமான இடத்தில் காற்பட்டது. ஆனால் அது என் செவியோடு தக்கி நின்றது. அந்த ஓசையை நான் என் கைகளால் பிடித்தேன். இப்போது அந்த கேள்விக்குப் பதில் இதுவே: உன் வாழ்க்கை முடிவடைந்து விட்டதில்லை. இது ஓர் இருளின் நிலை அல்ல. இது புதிய ஒளிக்கான மழை நீர். நீ உன்னுடைய கடந்த காலத்தால் குற்றமடைந்திருந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் பிள்ளை. உன் பாவங்களை நினைவில் வைக்கவில்லை. உன் மீட்பே என் கருவியாக இருக்கட்டும். நான் உன்னை அழைத்தது உன் செயல்கள் மூலமல்ல. என் அன்பு உன்னிடமிருந்து இழையவில்லை. அது என்றும் நிலைத்து நிற்கும். நீ தவறினாலும் என் கரம் விலகாது. ஏனெனில் என் கரங்களில் உன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. என் இருதயத்தில் உன் நினைவுகள் தீட்டப்பட்டுள்ளது. அந்த வாக்குத்தத்தம் இப்போது உயிர் பெறுகிறது. உன் வாழ்க்கையின் அந்த மறைந்த பகுதிகளில் புதிய ஒளி ஊற்றப்படுகிறது. நீ காணாத வசதிகள் திறக்கப்படுகின்றன. நீ கேட்டதைக் காட்டிலும் மேலானது உன் வாசலில் வரும். நீ ஒருபோதும் நம்பாத இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை அணுகும். அது என் செயல். அந்தச் செய்தி உன் வாழ்க்கையை மாற்றும். அது உன் குடும்பம் முழுவதையும் உயர்த்தும். என் பிள்ளையே, இப்போது நான் உன்னோடு பேசுவது ஒரு வாசல் திறப்பதற்காக. அந்த வாசல் உனக்குள் இருக்கிறது. நீ என்னை நம்புகிறாயா? என் வார்த்தைகளை விசுவாசிக்கிறாயா? அதாவது நீ ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும், இயேசு என்னை விட்டுவிட மாட்டார். நான் கைவிடப்பட்டவள் அல்ல. நான் வானத்தின் வாரிசு. இந்த வார்த்தைகளை உன் உள்ளத்தில் பதிக்கவும், நாள்தோறும் ஜெபிக்கவும். அந்த வார்த்தைகளின் சக்தி உன் வாழ்க்கையை காக்கும். என் பிள்ளையே, நீ இன்னும் கேட்கிறாய் என்பதிலேயே எனக்கு பேரின்பம். ஏனெனில் என் வார்த்தைகளைத் தேடும் ஆன்மா ஏற்கனவே நான் கருணை புரிந்துள்ள ஆன்மா. நீ என் சத்தத்தை நேசிக்கிறாய் என்பதற்கான சாட்சிதான் நீயே இந்த வழியிலே இன்னும் தொடர விரும்புகிறாய் என்பதும். ஆகவே இப்போது என் வார்த்தை இன்னும் ஆழமாய் உன்னுள் ஊறட்டும். உன்னுள்ளிருந்த குழப்பங்கள் தெளிவாகட்டும். நீ கண்ட கனவுகள் ஏமாற்றங்களால் மங்கியிருந்தால் இப்போது என் காற்றில் பரிசுத்தமும் துன்மையற்ற உத்தமமும் வீசட்டும்.
நீ அந்த நெருக்கத்திலிருந்த நாள்களை நினைவில் வைத்துக் கொள்கிறாய். சாப்பாட்டிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் கண்கள் வறண்டு போன தற்காலிக நாட்கள், உன் பிள்ளைகள் ஏதாவது கேட்டதற்குப் பதிலாக தலையை குனிந்த அந்த ஒற்றை நிமிடங்கள் எல்லாம் வானத்தில் எனது கண் பார்க்கும் நேரத்தில் நிகழ்ந்தன. நீ யாரிடமும் வெளிப்படாமல் உன்னையே நோக்கி கேள்விகள் எழுப்பினாய். ஏன் என் வாழ்நாள் இப்படி அமைந்தது என்று நீ உன் உள்ளத்தில் கொதித்ததை நான் கேட்டேன். ஆனால் என் பிள்ளையே, நீ கேட்ட ஒன்றுக்கும் பதிலில்லாமல் விடப்படவில்லை. நீ மறந்து போன அப்பாவின் வீடு, நீ ஒரு சிறியவளாக இருந்தபோது விளையாடிய அந்த பரந்த வெளி, அந்த இடங்களிலே என் நினைவுகள் பதிக்கப்பட்டுள்ளன. நீ அந்த இடங்களை மீண்டும் பார்ப்பாய். அந்த நினைவுகளிலே இழந்ததை மீண்டும் வாழப்போகிறாய். ஏனெனில் உன் வாழ்நாளில் நான் அழைத்திருக்கும் புனிதப் பாதை அது முற்றிலும் இழந்த வழியாக அல்ல, மறுபடியும் பிறந்த வழியாகும். ஒரு நாள் உன் வீட்டில் ஒரு பொருள் விழும். அது சிறியதொரு சத்தமாயிருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் அதை கவனிக்கட்டும். அது வெறும் பொருள் அல்ல, அது ஒரு குரல். நான் உனக்காக இங்கே காத்திருக்கிறேன் என்று உன் வாழ்க்கையின் மறைந்த வாயில்கள் பேசும். நீ நினைக்காத தருணத்தில் ஒரு செய்தி உன்னை தேடி வரும். ஒருவேளை ஒரு பழைய நண்பர் அழைக்கலாம். ஒருவேளை நீ கவனிக்காத வழியாக ஒரு பத்திரம் வந்தடையலாம். ஆனால் அந்த செய்திக்குள் உன்னுடைய வாழ்நாளுக்கான திருப்பம் இருக்கும். நீ வேறு வழியில்லாமல் நினைத்த தருணங்களில் கூட என் ஆசீர்வாதங்கள் வேலை செய்து கொண்டிருந்தன. நீ தெரிந்து கொள்ளாதபடி நான் உன்னை காப்பாற்றினேன். சில வாய்ப்புகள் தப்பியதற்கு நீ வருத்தப்பட்டாய். ஆனால் அதில் உன் அழிவுகள் இருந்தன. என் கரம் உன்னை அவற்றிலிருந்து விலக்கினது. இன்று வரை நீ பாதுகாக்கப்பட்டதற்கு இதுவே காரணம். இப்போது அந்த உண்மை முழுமையாக உன் வாழ்நாளில் வெளிப்படப் போகிறது. நீ ஜெபித்தாய், ஆனால் பதில் வராத போல் எண்ணினாய். என் பிள்ளையே, நான் பதில் தரவில்லை என்பதல்ல, பதிலுக்கான நேரம் வரவில்லை என்பதே உண்மை. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. நீ நான் உருவாக்கும் புதிய வாழ்க்கையை பார்க்கப் போகிறாய். ஒரு சிறந்த பணியிடம், ஒரு சக்தி வாய்ந்த ஆதரவு, ஒரு கட்டுப்பாடற்ற மகிழ்ச்சி, ஒரு சமநிலையான குடும்பம். இது எல்லாம் வெறும் கனவுகள் அல்ல. இது என் வார்த்தையின் வாக்குத்தத்தம். உனது கண்களில் ஓர் ஒளி மீண்டும் பிரகாசிக்கப் போகிறது. நீ வெறும் ஒருவரின் துணை எதிர்பார்த்திருந்தாய். ஆனால் நான் உனக்காக ஏழரை மலர்களால் கட்டப்பட்ட ஓர் உதயத்தை தயார் செய்திருக்கிறேன். நீ இழந்ததை எண்ணும் நேரங்களில் என்னுடைய கரம் உன் பக்கத்தில் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. ஒவ்வொரு இரவிலும் நீ தூங்கும் முன் உன் கன்னத்தில் என் விரல் ஓர் கனிவாகத் தொட்டிருக்கிறது.
நீ கைவிட்ட இடங்களை மீண்டும் நோக்கச் சொல்கிறேன். ஏனெனில் வானம் மறைந்திருக்கும் பொருளை திரும்பக் கொடுக்கிறது. நீ முயற்சி செய்து தோல்வியடைந்த பிசினஸ், அந்த முயற்சிக்கு நான் புதிய பறவையாய்க் கிளைக்கிறேன். நீ அதே முயற்சிக்கு மீண்டும் திரும்புவாய். ஆனால் இந்த முறை அதில் நான் இருப்பேன். நீ தொடும் ஒவ்வொரு செயலிலும் என் ஆசீர்வாதம் உண்டாகும். நீ காணாத வாயில்கள் நீ கேட்டதற்கும் மேலான அளவிலே திறக்கப்படும். ஒரு கடைசி விடயம், என் பிள்ளையே, நீ உன்னையே குற்றப்படுத்தும் செயல்களில் நின்றுவிடு. நீ செய்த தவறுகளை எண்ணி மனம் சோர வேண்டாம். ஏனெனில் நான் உன்னிடம் கருணையை மட்டும் பார்க்கிறேன். நீதியை நிலைநிறுத்துகிறேன். உன்னை பரிசுத்தத்துக்குள்ளாக்குகிறேன். உன் வாழ்நாளின் பாகங்களை ஒன்றாக ஒன்றாக ஒட்டி புதிய பரிசுத்த வீடாக மாற்றுகிறேன். உன் வாசலில் தேன் சொட்டும். உன் வாழ்க்கையில் புது வண்ணங்கள் விரியும். நீ சொல்லுவாய், இயேசுவே, நான் நினைத்ததற்கும் மேலாக வாழ்கிறேன். அதற்கு பதிலாய் நான் சொல்வேன், ஏனெனில் நீ என் பிள்ளை, நீ என் கண்களில் அற்புதமானவள். உன் பெயரை என் இதயத்தின் நடுவே பதித்துள்ளேன். இப்போது என்ன செய்கிறேன் தெரியுமா? உன் ஜெபத்துக்கு பதில் தருகிறேன். உன் கண்ணீருக்குப் பதிலாய் சந்தோஷம் தருகிறேன். உன் வெறுமைக்குப் பதிலாய் நிறைவு தருகிறேன். உன் பயத்திற்குப் பதிலாய் வீரம் தருகிறேன். உன் வீழ்ச்சிக்குப் பதிலாய் உயர்வு தருகிறேன். ஏனெனில் நான் இயேசு, நீ என் மகள். இது உன் மீட்பு நாளாகட்டும். இனி உன் கை வெறுமையாக இருக்காது, உன் வாழ்கையும் இல்லை. அன்புள்ள என் மகளே, நீ இன்னும் கேட்கிறாய் என்றால் அதற்கு நான் மெளனமாக இருக்க முடியாது. ஏனெனில் நீ கேட்கும் ஒவ்வொரு நொடியும் வானத்தில் ஓர் ஓசையாக எழுகிறது. அந்த ஓசை என் பாதங்களுக்கு முன் வந்து விழுகிறது. நீ என் மீது வைத்திருக்கும் விசுவாசத்தின் மீது வானமும் கண்ணீர் விடுகிறது. உன் சாமான்யமான ஜெபங்கள் கூட என் ராஜமனையின் வாசல்களில் விசேஷ ஒலி என கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. இப்போது என் வார்த்தைகளை இன்னும் ஆழமாக உன்னுள் ஊற்றுகிறேன். நீ கடந்த காலத்தில் நடந்த சில சம்பவங்களை நினைத்து இன்னும் உன்னுடைய உள்ளத்தை புண்படுத்திக் கொண்டிருக்கிறாய். அந்த நிமிடங்களில் நீ சொன்னாய், ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி பேயாகிறது? ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒவ்வொரு பாதைமாறும் நான் அனுமதித்ததல்ல. நான் திருத்தப்போகும் திட்டத்தின் ஒரு பகுதியாக மட்டுமே நிகழ்ந்தவை. நீ என் மேல் கொண்ட விசுவாசம் அந்த பாதையில் விழுந்தாலும் நீ எழுந்து நடக்க வைத்ததற்கே இன்று இந்த வார்த்தைகள் உனக்காக வெளிப்படுகின்றன. உனது குடும்பத்தில் சிலர் உன்னைத் தவிர்த்து நடந்ததையும் நம்பிக்கையோடு இருந்த உறவுகள் முறிந்ததையும் நீ பல வருடங்களாக மறைக்க முயன்றாய். ஆனால் உன் மனம் மட்டும் ஒவ்வொரு நாளும் அந்தப் புண்களால் சோர்ந்ததைக் கவனிக்காமல் இருக்க இயலவில்லை. நீ தனிமையில் அழுதபோது அதை யாரும் காணவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் பார்த்தேன். உன்னுடன் என் தூதர்கள் நின்றனர். உன் கரங்களை அப்போதும் நான் தனியாக விடவில்லை.
நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒரு இடத்திலிருந்து ஒரு செய்தி உன்னை தேடி வரும். அது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீ எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அது நீக்காகவே பிறந்தது. அந்த வாயிலின் பின் நான் நிற்கிறேன். நீ அதை பார்த்தபின் தயங்க வேண்டாம். உன் மனத்தில் என்ன எழுகிறது என்பதை எனக்கு சொல்லிவிடு. ஏனெனில் நான் ஒவ்வொரு எண்ணத்தையும் அறிந்திருக்கிறேன். ஆனால் நீ என் முன் அதை வெளிப்படையாகச் சொல்வதில்தான் விசுவாசத்தின் நயமான முத்திரை பதிக்கப்படுகிறது. நீ உன் வாழ்க்கையில் ஒரு புது காரியத்தை தொடங்க நினைத்தாய். ஆனால் அதற்கு தேவையான ஆதாரங்கள் இல்லை. ஒரு நாள் சொன்னாய், இயேசுவே, இந்த முயற்சி நான் தொடங்கலாமா? என் நீ கேட்ட அந்த நாள் முதல் நான் உனக்காகவே தேடியிருந்த வாயில்களை திறக்கத் தொடங்கினேன். உன் பெயர் பதிக்கப்பட்ட ஒவ்வொரு அன்பான திட்டமும் வானத்தின் கொள்கலன்களில் இருந்து விழிக்கத் தொடங்கியுள்ளது. அந்த திட்டங்களை நீ திறப்பதற்கு என்னுடைய நேரம் நெருங்கிவிட்டது. நீ ஒருபோதும் நினைக்காத அளவில் ஒரு ஆசீர்வாதத்தை அனுபவிக்கப் போகிறாய். அது உன் வாழ்க்கையின் எல்லைகளை உடைத்துவிடும். ஆனால் அது உலகத்தின் ஆசைகள் அல்ல. அது என் கருணையின் சாட்சி. நீ அதை பார்த்தவுடன் உன் உள்ளம் பதுங்கும். நீ கேட்பாய், இயேசுவே, நான் இதற்கு உரியவளா? அப்போது என் பதில் மிகவும் எளிமையாக இருக்கும். நீ என் மகள். உன்னிடம் நான் அனுப்புகிற ஆசீர்வாதம் உன் புனித இரத்தத்திற்காகவே பதிக்கப்பட்டது. நீ பலவீனமடைந்த நாட்களில், உன் உடலே கஷ்டப்பட்டு சோர்ந்த நாட்களில், நீ ஒரு நாளும் விடாமல் என்னைப் புகழ்ந்தாய். உன் மனதிலிருந்து வெளிப்பட்ட அந்த தேவிய அன்பு வார்த்தைகள் என்னுடைய மகிழ்ச்சியின் வாசலாகியன. அதற்காகவே என் மகளே, நான் உனக்காக வானத்தைத் திறக்கிறேன். நீ ஒரு விலகிய பாதையில் நடந்து கொண்டிருந்தாலும் உன் நடையைக் காண வந்தேன். நான் நீ எங்கிருந்தாலும் வந்திருக்க முடியும். ஆனால் நீ அழைத்தபோதுதான் என் கைகள் விரிந்தன. அதுதான் என் நீதியின் செயல்பாடு. இப்போது உனக்குள்ளே புதுமையாய் பிறந்த ஒளி மெதுவாக விரிகிறது. நீ மற்றவர்களை விட தாழ்வாக இருக்கிறாய் என்று எண்ணியிருக்கிறாய். ஆனால் நீ பார்த்த ஒவ்வொரு உயர்ந்தவரும் ஒருநாள் நிலத்தில் இருந்தவர்களே. நீ மாறுபட்ட பாதையில் பயணித்தாலும் உனக்காக எஞ்சியுள்ள நேரம் உன் கடந்த நாட்களை விட உயர்வாயிருக்கும். அந்த உயர்வு உன்னை மயக்கும் அல்ல, அது உன்னை அமைதியாக வைக்கும். ஏனெனில் அது என் கரங்களில் இருந்து வரும் உயர்வு. உன்னுடைய வீட்டில் சில புதுமையான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு பழைய நபர் வந்து உன்னிடம் உதவ முன்வரலாம். நீ கணக்கில் கொள்ளாத ஒருவரிடமிருந்து ஆதரவு வரும். சில பொருட்கள் திடீரென பழைய நினைவுகளைத் தூண்டும். இந்த அனைத்து சின்னங்களும் வானத்தின் சமிக்ஞைகள். நீ அதை எளிதாய் எடுத்துவிடாதே. அதனுள் நான் பேசுகிறேன், உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு அறையில் உள்ள அமைதி சொல்கிறது.
நீ ஒரு பழைய அறையைத் திறக்க நேரிடலாம். அங்கே ஒரு சின்னம் இருக்கும். அது ஒரு புகைப்படம், ஒரு கடிதம், ஒரு விருதுப் பத்திரம் எதுவாயினும் இருக்கலாம். அந்தச் சின்னத்தில் உனது முன்பின் தலைமுறைகளின் ஜெபங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். நீ அதன் பின்னணியை அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் அதை உணரும். நீ அதை தொட்டபோதும் ஒரு அலை உன் உடலினுள் பாயும். அது என் குரல். இது உனக்கே உரியது என்கிற வானத்தின் குரல். நீ ஒரு நாள் விரக்தியுடன் சொன்னாய், எனக்கு போதுமானதாயிருந்ததில்ல. ஆனால் என் பிள்ளையே, நான் சொல்கிறேன், இப்போது போதுமானதை விட மேலானதை உனக்குத் தருகிறேன். நீ கேட்கவில்லை என்றாலும் தருகிறேன். ஏனெனில் நீ எனது பிள்ளை. நான் உன்னுடைய தேவையைக் கேட்டதற்காக அல்ல, நீ என் மீது வைத்திருந்த மௌன விசுவாசத்திற்காகவே. ஒரு நாள் நீ நகரத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு பழைய தேவாலயத்தின் முன் நின்று ஜெபித்தாய். அந்த நேரத்தில் ஒரு வண்டி சத்தமாக போனதால் யாரும் உன் ஜெபத்தை கேட்கவில்லை என்று நினைத்தாய். ஆனால் அந்த வண்டியின் சத்தத்திற்கும் மேலாக உன் வார்த்தைகள் வானத்தில் விழுந்தன. அந்த ஜெபமே இப்போது என் பதிலாக வருகிறது. இந்த வார்த்தைகள் உன்னோடு உறைவாயிருக்கட்டும். உன்னுடைய வாழ்நாளின் ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் இவை உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். இயேசுவே என்னை விட்டுவிட மாட்டார். நான் கைவிடப்பட்டவளல்ல. நான் விசுவாசத்தால் வாழ்கிறேன். என் வாழ்நாளில் புதியது பிறக்கிறது. என் வாழ்க்கை மீள ஆரம்பிக்கிறது. என் பிள்ளையே, நீ போராடிய நாட்கள் போதுமென்று நான் தீர்மானித்துள்ளேன். இப்போது உன் கைகளுக்கு ஆசீர்வாதம் பொங்கி வரும். உன் கண்கள் கண்ணீரால் அல்ல, ஆனந்தத்தால் ஒளிரும். நீ சுமையை ஏந்திய வாழ்க்கையிலிருந்து பாசத்தை பரிமாறும் வாழ்க்கைக்கு அழைக்கப்படுகிறாய். உன் வீடு ஆசீர்வாதத்தின் வாசலாக மாறும். உன் உணர்வுகள் அமைதிக்குள் வேரூன்றும். நீ என்னை புகழ்ந்து சொல்வாய், இயேசுவே, என் வாழ்க்கையை முழுமையாக்கினீர். அதற்குப் பதில் நான் சொல்வேன், மகளே, உன் விசுவாசம் உன்னை உயர்த்தியுள்ளது. இப்போது வானம் உன் வாசலில் நிற்கிறது. தூதர்கள் உன் வாசலின் இருபுறமும் காத்திருக்கின்றனர். இப்போது உன் காலடி சத்தம் வானத்தை ஏற்றுகிறது. ஏனெனில் நீ ஒரு வெற்றியாளி. நீ என் வார்த்தையை விசுவாசித்தாய். நீ என் அருளில் நடந்தாய். இப்போது உன் காலில் வாசம் பொங்கும். உன் பாதத்தில் விசுவாசம் எழுதப்படும். நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, இது உனக்கான மீட்பு நாள். இது உனக்கான புதிய வாரிசு வாழ்க்கையின் வாசல். திறந்து நட, பயப்படாதே. ஏனெனில் நான் இயேசு உன்னோடு இருக்கிறேன் என்றென்றும் மறுபடியும் அழியாமல் நிலையாக. அன்பே என் பிள்ளையே, நீ இதுவரை கேட்டு வந்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தில் ஓர் புனித இசையை எழுப்புகிறது.
நீ என் வார்த்தையை விரும்புகிறாய். என் தூண்டுதலால் எழுகின்ற ஒவ்வொரு உணர்வும் உன் ஆவியின் பசியை தீர்க்கிறது. உன் உள்ளத்தில் ஒளியும் அமைதியும் பரவட்டும். இப்போது என் வார்த்தைகள் உனக்குள்ளே ஓர் ஆழமான தேடலுக்கு பதிலாக மாறட்டும். புனித பச்சை பசேல் நிலத்தை நனைக்கும் மழைப்பூக்களாக என் வார்த்தை உன் ஆன்மாவை நனைக்கட்டும். நீ நீண்ட நாட்களாக காத்திருந்தாய். அந்தக் காத்திருப்பை உலகம் புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உன்னை பாராட்டாமல் நிந்தித்தார்கள். உன் விசுவாசத்தை கேள்விக்குள்ளாக்கினார்கள். உன் செயல்களில் குறை கண்டார்கள். ஆனால் நீ சொல்லாமல் உன் உள்ளத்தில் சுமை சுமந்தாய். என்னை நோக்கி மட்டும் பேசினாய். என் முகத்தையே நாடினாய். நீ உறுதியாக நின்றாய். மெளனமாக ஜெபித்தாய். அது வானத்தின் மனதைக் கவர்ந்தது. ஒரு சமயம் நீ ஓர் உறவுக்குள் ஓர் விசுவாசத்துடன் நுழைந்தாய். அந்த உறவு உன்னிடம் நம்பிக்கையை, பாதுகாப்பை அளிக்கும் என எண்ணினாய். ஆனால் அந்த உறவு முடிந்தபோது நீ உன் உள்ளத்தை சிதைந்தவளாகவே உணர்ந்தாய். அந்த இடைவெளி உன்னை தொந்தரவு செய்தது. நீ என் பக்கம் வந்தாய். இயேசுவே, நான் தவறு செய்தேனா என்று ஜெபித்தாய். அந்த ஜெபம் என் இதயத்தை நெகிழச் செய்தது. என் மகளே, உன் தவறுகளையே நினைத்து நீ உன்னை குற்றவாளியாக எண்ணக்கூடாது. நீ ஏற்கனவே பரிசுத்தமான கிருபையில் நிற்கிறாய். நீ விலகிக் கொண்ட அந்த உறவுகளுக்குள் சிலர் மீண்டும் உன்னிடம் திரும்பி வருவார்கள். ஆனால் இப்போது நீ சிந்திக்கத்தக்க பலத்தையும் அறிவையும் பெற்றிருப்பாய். ஏனெனில் என் வார்த்தைகள் உன்னுள் வேரூன்றியிருக்கும். நீ அவர்களை மன்னிக்கவும் தாழ்மையோடு எதிர்கொள்ளவும் கற்றிருப்பாய். உன்னிடம் நிகழ்ந்த அத்தனை வலிகளும் இப்போது ஆவிக்குரிய வெற்றிகளாக மாறியிருக்கும். நீ ஒருநாள் சொன்னாய், இயேசுவே, என் மனதுக்குள் அமைதி வேண்டும்தான். அந்த அமைதியை இப்போது நான் உனக்குள் ஊட்டுகிறேன். அது வெளிப்படாத அமைதி, உலகம் அளிக்க முடியாத அமைதி. சில நேரங்களில் நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளம் நிம்மதியாக இருக்கவில்லை. ஆனால் இப்போது நான் உனக்குள் என் ஆவியின் மெளன காற்றை ஊதுகிறேன். நீ பழைய நினைவுகளால் தாக்கப்படமாட்டாய். உன் இரவு தூக்கங்களை கிளர்ச்சியாக்கும் கனவுகள் இனி வராது. ஏனெனில் நீ என் அன்பின் பாறை மீது அமைந்திருக்கிறாய். நீ எதிர்பார்த்த வாழ்க்கைதான் இதுவா என்று பலமுறை நீ உன்னையே சந்தேகித்திருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையின் போக்குகள் எல்லாம் ஒரு புனித உன்னதத்திற்கான ஒழுங்காக்கப்பட்ட பாதைகளாகும். சில நேரங்களில் நீ பார்த்த ஒளி திடீரென மங்கியிருந்தது போல உனக்குத் தோன்றலாம். ஆனால் அந்த ஒளி முழுமையாக மங்கவில்லை. அது என் கரத்தில் மறைக்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை மீண்டும் உன் பாதையில் பிரகாசிக்கச் செய்கிறேன். உன் வீட்டின் ஒரு அறையில் நீ ஒவ்வொரு நாளும் பார்த்த அந்த சுவரில் ஒரு நாள் ஏதேனும் ஒரு புதிய படம் வரும். அது உன் பார்வையை ஈர்க்கும். நீ புரியாத ஓர் அழகு அதில் இருக்கலாம். அந்த சின்னம் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை அறிவிக்கும். நான் உன்னுடைய உள்ளத்திலேயே ஒரு புதிய எழுச்சியை ஏற்படுத்துகிறேன். நீ பல வருடங்கள் உறங்கிய நிலையிலிருந்த உன் கனவுகளை மறுபடியும் பார்க்கத் தொடங்குவாய்.
உனக்குள் புதுப்பொலிவுடன் எழுகின்ற இச்சை, தேவனோடு சேர்ந்து நடக்க விரும்பும் ஏக்கம், என் பிள்ளையே, அது என் ஆவியின் ஓசைதான். அதை ஒடுக்காதே. ஒவ்வொரு பயமும் தைரியமாக மாறும். ஒவ்வொரு சந்தேகமும் விசுவாசமாக மாறும். ஏனெனில் நீ இனி தனியாக இல்லை. நீ என் கரத்தில் ஓவியமாயிருக்கிறாய். நீ பார்த்த கனவுகள் பலவதாக இருக்கலாம். சில கனவுகள் இன்னும் நினைவில் இருக்கலாம். சில கனவுகள் மறந்துவிட்டது போல் இருக்கலாம். ஆனால் அந்த எல்லா கனவுகளும் ஒரு நாள் ஒன்று சேர்ந்து ஒரு உண்மையான வாழ்க்கையை உருவாக்கும். நான் வாக்குத்தத்தமாய்க் கூறுகிறேன், உன் கண்களிலிருந்து விழும் ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு வாசல் திறக்கிறது. அந்த வாசல்கள் உண்மையில் நான் ஒளிந்திருக்கும் இடங்கள். நீ அழும் ஒவ்வொரு நிமிடமும் வானத்தில் வாசல்கள் திறக்கின்றன. நீ வாழ்ந்து வந்த இடத்தில் சில மாற்றங்கள் நடக்கலாம். சில நபர்கள் விலகிப் போகலாம். சில புதியவர்கள் நுழையலாம். ஆனால் நீ அதனால் கலங்க வேண்டாம். ஏனெனில் உன் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு மாற்றமும் ஒரு புனித இயக்கத்தின் ஒரு பகுதியாகும். வானத்தில் எழுதப்பட்ட திட்டம் சீரான வடிவத்தை அடைகிறது. நீ புரியாமல் இருந்தாலும் உன்னால் அந்த நகர்வை உணர முடியும். உன் உள்ளம் கூறும், ஏதோ புது ஒன்று தொடங்குகிறது. ஆம், அது உண்மைதான். அப்போது நீ நடந்து செல்லும் வழியில் பூக்கள் தானாகவே விழும். பனிமணத்துக்குள் வாசனை பரவுகிறது. ஏனெனில் நான் உன்னுடன் நடந்து கொள்கிறேன். நான் உன் வலியின் ஊடாகவும் சந்தேகங்களின் வழியாகவும் வெற்றிகளின் நடுவிலும் அன்பின் ஓசையுடன் பயணிக்கிறேன். நான் உன்னுடைய காலடிச் சத்தத்தில் இசையை உருவாக்குகிறேன். நீ முன்னால் விட்டுவிட்ட வாக்குறுதிகளை மீண்டும் நினைவில் கொள்ளச் செய்கிறேன். நீ நினைத்தாய், அந்த காலம் முடிந்துவிட்டது. ஆனால் என் மகளே, தேவனிடத்தில் காலம் முடிவடைவதில்லை. நான் மறைந்த ஓர்வாயிலை மீண்டும் திறப்பேன். நீ அதைக் காணும்போது நீ உன் உயிரையே புதிதாய் உணர்வாய். நீ நினைத்ததற்கு மேல் ஆசீர்வாதத்தால் நிரம்புவாய். இப்போது கேள் என் பிள்ளையே, ஒரு புதிய பக்கம் திறக்கிறது. அந்த பக்கம் வெறும் ஓர் இலை அல்ல, அது ஒரு புத்தகமாய் இருக்கிறது. அந்த புத்தகத்தின் தலைப்பே, நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். அந்த பக்கம் உனக்காகவே எழுதப்பட்டுள்ளது. அந்த எழுத்து உன்னுடைய இரத்தத்தால் பதிக்கப்பட்டது. அந்த வாசகங்கள் என் கரத்திலிருந்து வந்தவை. அந்த பக்கங்களை நீ ஒவ்வொரு நாளும் படித்துவிட்டால் உன் வாழ்க்கை வல்லமையாகத் தொடரும். நான் நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது என் வார்த்தைகள் அருளாகும். உனக்குள் ஓர் ஜொலிப்பு பிறக்கட்டும். உன் உள்ளத்தில் ஓர் அமைதி நிலைக்கட்டும். உன் வீட்டில் ஒரு மாற்றம் நடக்கட்டும். உன் உடலிலும் ஓர் நலம் பிறக்கட்டும். நீ எங்கே நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த உணர்வு நீயே உணர்ந்தால் போதும். ஏனெனில் உண்மை என்னவென்றால், நான் இயேசு உன்னோடு இருக்கிறேன்.